நான் செய்கிற கிரியைகளை அவனும் செய்வான், இவைகளை பார்க்கிலும். எவ்வளவு நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கிறார் பாருங்க. அல்லேலூயா. என் பிள்ளைகள் என்ன செய்கிறவங்க, நான் அற்புத அடையாளங்கள் எப்படி மரித்தோரை உயிரோடு எழுப்புறேன். அவங்க யாரெல்லாம் பல வருஷமா நான் கிறிஸ்தவங்களா இருக்கேன், பல தலைமுறையா இருக்கிறேன், நாட்கள் ஆண்டவரே தான் ஆராதிக்கிறேன், ஆலயத்துக்கு போறேன். அப்படி கூட்டம் என்ன செய்யுது? நெருங்கிட்டு போகுது. அற்புதங்கள் என்ன செய்யல, கேட்டு என்ன செய்ய முடியல, விசுவாசம் என்ன செய்ய முடியல, பெற்றுக்கொள்ள முடியல. ஆனா இயேசுவை குறித்து ஒருத்தி கேள்விப்பட்டு வாரா பாருங்க. பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவளை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டவள் வாரா. அவன் வந்து என்ன செய்தா? அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகில் நான் தொடுவேன். நெருங்கிட்டு போயிட்டு இருக்கோம். ஏதோ ஆலயத்துக்கு வாரோம், காணிக்கை கொடுக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், உபவாசிக்கும், சாப்பிடுதோம், போயிட்டு இருக்கோம். இல்லை, இந்த உபவாச நாளிலே, இந்த உபவாச கூட்டத்திலே எனக்கு ஒரு விசேஷ அபிஷேகம், விசேஷ அற்புதம், ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதம் எனக்கு உண்டாகணும் ஆண்டவரே. இந்த எதிர்பார்ப்பு இல்லை. இல்லையா? ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், தம்மை நோக்கி உண்மையா. ரெண்டு காரியம் இருக்கு. என்ன ஆசீர்வதி ஆண்டவரே, என் பிள்ளைகளை ஆசீர்வதி, அது ஒரு காரியம். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நாம, இதுதான் விசுவாசம், இதுதான் விசுவாசம். கூட்டம் நெருங்கிட்டு போகலாம், பெரிய கூட்டமா இருக்கலாம், பெரிய கூட்டம் போயிட்டு இருக்கு, எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒருவனுக்கு மாத்திரம் விசுவாசம் என்ன? நான் இயேசுவை பார்க்க வேண்டும். அல்லேலூயா. கூட்டம் போயிட்டு இருக்கிறதுக்கு முன்னால ஓடுதான், ஜனக்கூட்டத்துல குள்ளனா இருக்கிறபடினால ஒரு மரத்து மேல ஏறுதான். அல்லேலூயா. என் தேவனை தரிசிக்க முடியும், என் தேவ சத்தத்தை கேட்க முடியும், அவருடைய வல்லமையை அனுபவிக்க முடியும். எப்படி? தாக வேண்டும், விசுவாசம் வேண்டும், ஏதோ ஒரு காரியத்தை நான் செய்ய வேண்டும் என்கிறவன் தாக வேண்டும் அம்மா. அதான் வேதவசனம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி.